السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய காலங்கள் துவங்கிவிட்டது. உலகின் பல பகுதிகளிலிருந்து ஹஜ்ஜி செய்வதற்காக ஹாஜிமார்கள் புனித மக்கமா நகரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இவ்வாண்டு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ எல்லோருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. அடுத்தடுத்த ஆண்டுகளிலே இன்ஷா அல்லாஹ் நமக்கும் ஹஜ்ஜி செய்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பை தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ் என்பது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு கடமை. 5 கடமைகளில் இது ஒரு முக்கியமான ஒரு கடமை. 5 கடமைகளை நாம் கொஞ்சம் பிரித்து பார்த்தோம்னு சொன்னால், கலிமா, தொழுகை, நோன்பு, இது மூன்றுமே உடல் சம்பந்தப்பட்ட வணக்கங்கள். ஜக்காத்து பொருள் சம்பந்தப்பட்ட வணக்கம். ஹஜ்ஜு பொருளும் இருக்கணும், உடல் ஆரோக்கியமும் இருக்கணும். இந்த இரண்டும் இருந்தால்தான் ஹஜ்ஜு கடமை. அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், யார் மக்காவுக்கு போயிட்டு வர்றதுக்கு சக்தி பெற்றிருக்கிறார்களோ அவருக்கு மீது ஹஜ்ஜு கடமை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஹஜ்ஜுடைய சிறப்புகள் யாராலும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்றாங்க, நீங்க ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜும் உம்ராவும் எப்படி ஒரு மனிதனுக்கு பலனை தரும் என்று சொன்னால், எப்படி நெருப்பு உலை வைக்கக்கூடிய ஒரு கொல்லன், துருத்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துருத்தி இடத்திலே ஒரு தங்கத்தை கொடுத்தால் அதை உருக்கி சுத்தமாக ஆக்கி கொடுத்து விடுவார்.
ஒரு தங்கத்தை கொடுத்தால் அதை சுத்தமாக ஆக்கி கொடுத்து விடுவார். ஒரு இரும்பை கொடுத்தால் அதை அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தூரமாக்கி அந்த இரும்பை சுத்தமாக ஆக்கி கொடுத்து விடுவார். ஒரு வெள்ளியை கொடுத்தால் அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தூரமாக்கி அந்த வெள்ளியை சுத்தமாக ஆக்கி கொடுத்து விடுவார். அதே போல ஹஜ்ஜும் உம்ராவும் யார் அந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களையும் போக்கி விடுகிறது, அவர்களுடைய வறுமையையும் போக்கி விடுகிறது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஹஜ்ஜும் உம்ராவும் செய்கிறதுனால மனிதனுடைய வாழ்க்கையிலே செய்துவிட்ட பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது, அவருடைய வாழ்க்கையிலே வறுமையும் போக்கப்பட்டு விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸுடைய அடுத்த தொடரிலே சொல்வார்கள், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய நன்மை சொர்க்கத்தை தவிர வேறு இல்லை என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு மனிதர் ஹஜ்ஜி செஞ்சுட்டு பரிசுத்தமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை செய்துவிட்டு திரும்புகிறார் என்று சொன்னால், அன்று பிறந்த பாலகனை போல் அந்த மனிதர் மாசு மறுவற்ற பாவத்தை கழுவப்பட்ட ஒரு புனிதனாக அவர் ஊருக்கு திரும்பி வருகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு நீண்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி செஞ்சா ஒவ்வொரு அமலுக்கும் என்ன என்ன நன்மைகள் அப்படின்னு ஒரு சஹாபி கேட்கிறாரு. அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றாங்க. ஒவ்வொரு அமலுக்கும் இஹ்ராம் கட்டும் பொழுது, தவாப் செய்யும் போது, சஐ செய்யும் பொழுது, முஜ்தலிபாவில் தங்கும்போது, அரஃபாவில் தங்கும்போது, இதுக்கெல்லாம் என்னென்ன நன்மை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது கடைசியாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அந்த மனிதர் ஹஜ்ஜுடைய கடைசி கிரியையாகிய அமலாகிய அவர் முடியை இறக்கின உடனே ஒரு மலக்கை ஆலான் செய்கிறாராம், எப்பா இதுவரைக்கும் உன்னுடைய செயல்கள் எல்லாம் சரியாக்கப்பட்டு விட்டது, உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இனிமேல் நீ ஊருக்கு போய் புது மனிதனாக புது வாழ்க்கையை தொடங்கு என்று மலக்கு ஏலான் செய்கின்றார், அறிவிப்பு செய்கின்றார் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். இப்ப ஹஜ்ஜுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. ஹஜ்ஜுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஹாஜி ஹஜ்ஜை முடித்தவர் ஒரு காலம் அவர் ஏழையாக ஆக மாட்டார், அவர் ஏழையாக ஆக மாட்டார். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொன்ன ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவருக்கு ஒருபோதும் வறுமையே வராது அப்படின்னு சொல்ல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்தா அது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கணும், அல்லாஹ்வுக்காக இருக்கணும், இஹ்லாஸாக இருக்கணும், அங்க போய் செய்த அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஹஜ்ஜை ஒரு மனிதர் நிறைவேற்றி விட்டு முடித்து விட்டு வருகிறார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில வறுமை வராது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸிற்கு விளக்கமாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவருடைய வாழ்க்கையில வறுமையே வராது. அப்போ ஹஜ்ஜுங்கிறது மிக முக்கியமான ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஹஜ்ஜை தள்ளி போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஹஜ்ஜி செய்யாம மௌத்தாயிடாதீங்கன்னு சொன்னாங்க. யார் ஹஜ்ஜி வசதி இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் உடல் ஆரோக்கியம் இருந்தும் ஹஜ்ஜி செய்யாமல் மௌத்தாகி விடுகின்றாரோ அவர் யூதனாகவோ கிறிஸ்தவனாகவோ மௌத்தாகி விட்டு போகட்டும், எனக்கு என்ன என்ற கருத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
அப்போ ஹஜ்ஜுங்கிறது அல்லாஹ்வால் விதிக்கப்பட்ட 5 கடமைகளிலே மிக முக்கியமான ஒரு கடமை. அந்த ஹஜ்ஜ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க, ஹஜ்ஜை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அடுத்த வருஷம் போகலாம், அடுத்த வருஷம் போகலாம், அடுத்த வருஷம் போகலாம், ஹஜ்ஜை தள்ளி போட்டுக்கிட்டே போகாதீங்க. மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யுஅஜ்ஜில், யாராவது ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, உடனே செஞ்சிருங்க. ஆசை வந்துருச்சுங்க, ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு, ஒரு ஆசை வந்துருச்சு, தள்ளி போடாதீங்க, உடனே செஞ்சிடுங்க. மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யுஅஜ்ஜில், ஹஜ்ஜு செய்யணும் ஆசை வந்துருச்சு, ஒரு தேட்டம் வந்துருச்சு, ஹஜ்ஜை முடிக்கணும் அப்படி மனசுக்குள்ள ஒரு உந்துதல் வந்துருச்சுன்னு சொன்னா உடனே முடிச்சிருங்க, தள்ளி போடாதீங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஹஜ்ஜை தள்ளி போடாதீங்க, ஹஜ் செய்யறத தள்ளி போடாதீங்க. ஏன்னு சொன்னா அடுத்து என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது, அடுத்து என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஹஜ் செய்யறதுக்கு ரெண்டு முக்கியமானது, ஒன்னு பொருளாதாரம், இன்னொன்னு உடல் ஆரோக்கியம். பொருளாதாரமும் இருக்கணும், உடல் ஆரோக்கியமும் இருக்கணும். இது ரெண்டுமே மனசுக்கு நிலை இல்லைங்க. பொருளாதாரமும் நிலை இல்லை, ஆரோக்கியம் நிலை இல்லை. நேற்று பணக்காரரா இருந்தா இன்னைக்கு ஏழையா இருப்பார். போன வருஷம் வசதி உள்ளவராக இருந்தவர் இந்த வருஷம் பொருளாதாரத்தில் பின்தங்கியவராக இருப்பார். போன வருஷம் ஆரோக்கியம், சரி அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகலாம் அப்படின்னு போன வருஷம் தள்ளி போட்டு இருப்பார். இந்த வருஷம் கேட்டு பாருங்க, இல்லைங்க எனக்கு உடம்பு சரியில்லைங்க, நடக்க முடியலங்க, மூச்சு வாங்குதுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொன்னார்கள், ஹஜ்ஜி தள்ளி போடாதீங்க, அடுத்து என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. பொருளாதாரத்தில் குறைவு ஏற்படலாம், உடல்நல குறைவுகள் ஏற்படலாம், ஹஜ் செய்ய முடியாத குறுக்கீடுகள் நிறைய உங்களுக்கு வரலாம். அதனால ஹஜ் செய்யணும்னு சொன்னா உடனே ஆசை வந்துருச்சு, ஹஜ் செய்ய நியத்து வச்சுட்டீங்க, ஹஜ் செய்யணும்னு மனசுக்குள்ள ஒரு உந்துதல், ஒரு எண்ணம் ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னா உடனே ஹஜ்ஜை தள்ளி போடாமல் உடனே செய்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நாம என்ன நினைக்கிறோம், ஹஜ்ஜு அடுத்து செய்யலாம். பெரும்பாலும் என்ன நினைக்கிற காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்பதானங்க எனக்கு 35 வயசு ஆகுது, 40 வயசு இப்பதானே ஆகுது, 50 வயசு இப்பதானே ஆகுது, 60 வயசுல ஹஜ் செஞ்சா என்ன? நிறைய பேர் அப்படித்தான் ஏமாத்தி ஏமாத்தி கபருக்கு போயிட்டாங்க. ஹஜ்ஜை சீக்கிரமா முடிக்கணும். ஏன் ரெண்டு காரணத்தை, ரெண்டு அளவீடுகளை, ரெண்டு முக்கியமான காரணமாக அல்லாஹ் சொன்னா, ஒன்னு பொருளாதாரம், இன்னொன்னு உடல். வெறும் பணம் மட்டும் இருந்தா அங்க போய் ஒன்றும் பண்ண முடியாது, சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஹஜ் என்பது ஒரு பெரிய உழைப்பு, அங்க பெரிய உழைப்பு, உடல் உழைப்பு அங்க தேவைப்படுது. உம்ராவுக்கு போறோமா தவாப் செய்யணும், சஐ செய்யணும். ஹஜ்ஜுக்கு போறோமா அங்க அரஃபா, மினா, முஸ்தலிஃபா நடக்கணும். இங்க வீட்டுல இருந்து பள்ளிவாசலுக்கு வர முடியல, வீட்டுல இருந்து பள்ளிவாசலுக்கு வர முடியல.
அங்க போய் என்ன அமல் செய்ய போறோம்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, வயசான காலத்துல எல்லா கடமைகளையும் முடிச்சிட்டு அப்புறமா ஹஜ்ஜுக்கு போலாம். உடம்புல தெம்பு இருக்காது, உடம்புல தெம்பு இருக்காது, அங்க போய் எந்த அமலுமே செய்ய முடியாது. அதனால நாம உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது ஹஜ்ஜுக்கு இரண்டு நிபந்தனைகள், ஒன்னு உடல் ஆரோக்கியம் இருக்கணும், இன்னொன்னு பொருளாதாரம் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தோடு அங்க போனாதான் நிரப்பமான அமல்கள் செய்ய முடியும். அதனால ஹஜ்ஜுங்கிறது தள்ளி போடக்கூடாது. உலமாக்கள் சொல்லுவாங்க, அந்த காலத்துல அவர் 50 60 70 வருஷத்துக்கு முன்னாடி பிரயாணம் என்பது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. கப்பல்ல போவாங்க சொல்லுவோம், நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். போகும்போதே கஃன் துணி எடுத்துட்டு போயிடுவாங்க. வழியிலே மௌத்தானா கப்பல்லையே மௌத்தாயிட்டாருன்னு வச்சுங்களேன், சொல்லி பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படியே அங்கேயே கப்பல்லையே குளிப்பாட்டி கஃனிட்டு ஜனாசா தொழுக வச்சு அந்த மையத்துக்கு அடியில ஒரு பெரிய கல்லை கட்டி கடலுக்குள்ள இறக்கி விட்டுருவாங்க. அந்த காலத்துல போக்குவரத்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் கூட ஆகியிருக்கிறது. சையத் அஹமது ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய ஆலிம், சுதந்திர போராட்ட வீரரும் கூட, பெரிய ஆலிம், இந்தியாவுடைய மிகப்பெரிய ஆலிம் அவர்கள். அவங்க 1821 கல்கத்தாவிலிருந்து 1821 ஜூலை மாசம் கல்கத்தாவிலிருந்து 750 பேரை கூப்பிட்டுக்குன்னு பாய்மர கப்பல்ல ஹஜ்ஜுக்கு போனாங்களா. எப்போ? 1821 821 ஜூலை மாசம் போறாங்க. பல மாதங்கள் பிரயாணம். மக்காவில் போய் ஹஜ்ஜு செஞ்சாங்க. மதீனாவில் போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவை ஜியாரத் செய்துவிட்டு எல்லா அமல்களையும் முடிச்சிட்டு ஊருக்கு திரும்பி வரும் பொழுது 1824, கிட்டத்தட்ட 3 வருஷம். 3 வருஷம் ஹஜ்ஜுக்கு போய் அமல்கள்லாம் முடிச்சிட்டு மறுபடியும் ஊருக்கு திரும்பி வர்றதுக்கு 1824 ஏப்ரல்ல தான் வந்தாங்களாம். கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு 2 மாசம் கம்மி. அந்த காலத்துல அப்படி சிரமங்கள் ஏற்பட்டுச்சு. அதனால வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, டேய் நீ போனா திரும்பி வரியா வரமாட்டியா தெரியாது, அதனால பொம்பளை புள்ள இருந்தா நிக்காக்க பண்ணி வச்சுட்டு போயிடு, பொண்டாட்டி புள்ளைக்கு ஒரு வீட்டை கட்டி வச்சுட்டு போயிடு, நீ போனீங்கன்னா வர்றது நிலை இல்லை. அதனால அந்த காலத்துல வேணா அப்படி சொல்லி இருக்கலாம், பொம்பளை புள்ள இருந்தா நிக்கா பண்ணி வச்சுட்டு போயிடு, மனைவி மக்களுக்கு வீட்டை கட்டி வச்சுட்டு போ அப்படின்னு ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னால் சொல்லி இருந்தால் அதுவும் தப்பு தான், ஓரளவுக்கு நியாயம் ஏத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு எப்படி பிளைட்ல போற மாதிரியா இருக்கு, வீட்டுக்குள்ள சோஃபால உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு, எந்த கஷ்டமும் இல்லைங்க. இங்க இருந்து போய் பிளைட்ல போய் இறங்கி அங்க போற பஸ், அங்க போற வாகனம், அங்க ரூமு எல்லாமே ஏசி சொகுசு. ஹஜ்ஜுங்கிறது இந்த காலத்துல சிரமமே இல்லை, சிரமமே இல்லை, அவ்வளவு இலகுவாக ஆக்கப்பட்டிருக்கிறது.
மினாவுல கூடாரங்களை பார்த்தா ஏசி, ஹாஜிமார்களுக்கு ஏசி, எல்லாமே ஏசி. இந்த காலத்துல போய் ஏ பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போப்பா, வீட்டை கட்டி வச்சுட்டு போப்பான்னு சொன்னா இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணம். இளமை காலத்திலே ஹஜ்ஜுக்கு போகணுங்க. இளமை காலத்திலே ஹஜ்ஜுக்கு போகணும். ஆசை வைக்கணும், ஆசை வைக்கணும். இரண்டு அழைப்பு இருக்குது அல்லாஹ்விடத்திலிருந்து, இரண்டு அழைப்பு இருக்கு. ஒன்னு ஹஜ்ஜுடைய அழைப்பு, ஏதோ அல்லாஹ் கூப்பிட்டா தான் போக முடியும். ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அழைப்பு கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு யார் லப்பைக் சொன்னாங்களோ அவர்கள் தான் ஹஜ்ஜுக்கு போக முடியும். இது அல்லாஹ்வுடைய அழைப்பு ஒண்ணு. இன்னொரு அழைப்பு இருக்கு, நிரந்தரமா உலகத்துக்கு போறது மௌத்து. இது அல்லாஹ் கூப்பிட்டா தான் போக முடியும். நாம இந்த இரண்டாவது அழைப்புக்கு முன்னாடி முதல் அழைப்புக்கு பதில் கொடுத்துடணும். கண்ணார கஅபத்துல்லாஹ் பார்த்து அதை முகம் பதித்து அந்த கட்டி அணைத்து ஒரு பரவசம் இருக்கு பாருங்க, அல்லாஹு அக்பர். அதை போய் அங்க அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். அப்போ நாம என்ன செய்யணும்? ஹஜ்ஜ எவ்வளவு சீக்கிரமா எவ்வளவு விரைவாக, இன்னும் உலமாக்கள் சொல்லுவாங்க, ஹஜ்ஜுங்கிறது கொஞ்சம் சிரமத்தோடு செய்யணுமா, ரொம்ப சொகுசா போயிடக்கூடாது. டிராவல்ஸ்ல போறவங்க 10 லட்சம் கட்டி போறாங்க, ஹஜ் கமிட்டில போறவங்க அதுல பாதியில போறாங்க. ஏன்? இதுல கொஞ்சம் சிரமம் இருக்கு. அது சொகுசா போறவங்க அதுல போறாங்க, சரி கொஞ்சம் சிரமத்தோட போயிட்டு வந்துடலாம்னு இதுல போறாங்க. உலமாக்கள் சொல்றாங்க, சிரமம் அதிகமாக இருந்தால்தான் அந்த நன்மை கிடைக்கும். எந்த ஒரு அமல்லையுமே எந்த அளவுக்கு சிரமம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதனால ஹஜ்ஜில சிரமம் இருக்கு, சிரமத்தை சகிச்சுக்கணும், அதுக்கு கூலி தனி. அதனால நாம ஹஜ்ஜை தள்ளி போட ஆசை வைக்கணும். எல்லாருமே எல்லாருமே ஆசை வைக்கணும். என்னுடைய ஆயுள்ல நான் ஹஜ்ஜு செய்யாமல் மௌத்தாகி விடக்கூடாது. நிறைய பேர் வசதி வாய்ப்புகளும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் மௌத்து முந்திடுது, மௌத்து முந்திடுது. எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம். அந்த காசு, அதாவது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் சொத்த காரணங்களாக இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு போகிற 5 லட்சம் 7 லட்சம் செலவு பண்றத 70 லட்சம் செலவு பண்ணி வீணான செலவு ஆடம்பரங்கள்லாம் செய்கிறாங்க. 70 லட்சம் செலவு பண்ண முடியுது, ஒரு 7 லட்சம் செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போக முடியல, மனசு வரல. முதல்ல ஹஜ்ஜுக்கு முன்னுரிமை கொடுக்கும், மற்ற வேலைலாம் போயிட்டு வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ போகும்போது மௌத்தாயிடுமா? இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சால் பெரிய பாக்கியம். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அது பெரிய பாக்கியம். இஹ்ராமோட தல்பியா சொன்ன நிலையிலேயே ஒருத்தர் மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா நாளைக்கு அதே நிலையில அவர் எழுப்பப்படுவார். உம்ராவுக்கு போகும்போதோ ஹஜ்ஜுக்கு போகும்போதோ மௌத்தாகி விட்டார் என்று சொன்னால் வருடா வருடம் ஹஜ் செய்த நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் பெரிய பாக்கியம். ஆனா அப்படி வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி வாய்ப்புகள் போறவங்க எல்லாம் அப்படியே ஆயிடுறாங்க. இல்ல, ஏதோ சில உடல்நல குறைவினால் மற்ற ஏதோ சில அசௌகரியங்களினால் அவர்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுது. ஆனால் போறவங்க எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சலாமத்தா திரும்பி வராங்க, வரணும். அப்ப அதனால நாம ஹஜ்ஜுடைய அமல்களை, ஹஜ்ஜை தள்ளி போடவே கூடாது. நிய்யத்து வைக்கணும். பொருளாதாரத்துக்கும் ஹஜ்ஜுங்க சம்பந்தம் இல்லைங்க. முதல்ல ஞாபகம் வைக்கணும். பொருளாதாரத்திற்கும் ஹஜ்ஜுக்கும் சம்பந்தமே கிடையாது.
உலமாக்கள் நமக்கு சொல்லும் பொழுது நிறைய உதாரணங்கள் சொல்லுவாங்க. அதுல முதன்மையானது, இந்தியாவை ஆண்ட முகலாயர்கள் இந்தியாவே கட்டி ஆண்டாங்க, ஒருத்தன் கூட ஹஜ்ஜுக்கு போகல. இந்தியாவே கட்டி ஆண்டாங்க, பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் அமைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா ஒரு பையன் புள்ள ஹஜ்ஜுக்கு போகல. பொருளாதாரத்துக்கும் ஹஜ்ஜுக்கும் சம்பந்தம் கிடையாது. எத்தனையோ சிறு வியாபாரிகள், அன்றாடம் காட்சிகள், டெய்லி நான் வியாபாரத்துக்கு போனாதான் அன்றைய குடும்பத்தை நடத்த முடியும் என்ற சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கான பேர்கள் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஆமா, வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க அவர் போனாருங்க வந்துட்டாருங்க, அவர் 10 வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு வந்துட்டாருங்க, இவர் உட்காந்து கணக்கு எழுதிட்டு இருப்பார். அவர் அப்ப போயிட்டு வந்துட்டார், அவர் 80ல முடிச்சிட்டார், அவர் 2000ல முடிச்சிட்டார், நான் இன்னும் இஸ்ராயலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அல்லாஹ் பாதுகாக்கிறேன். அப்ப அதனால இரண்டு அழைப்புகள், கடைசியாக ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். இரண்டு அழைப்புகள் இருக்கிறது. ஒன்று ஹஜ்ஜுக்கான அழைப்பு, இன்னொன்று மௌத்துக்கான அழைப்பு. இந்த இரண்டாவது மௌத்துக்கான அழைப்பு வருவதற்கு முன்னால் நாம ஹஜ் செஞ்சிடணும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம எல்லோருக்கும் ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வானாக. அதிகமான ஹஜ்ஜுகள் எத்தனையோ பேர் பார்க்குறான், வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போறான், பார்த்தா அப்படியே எவ்வளோ ஒரு பொறாமையா இருக்கு. வெளிப்படையா சொன்னா அதான் போய்கிட்டே இருக்கிறான், வந்துகிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுத்து வச்ச பெரிய பாக்கியசாலிகள் அவர்கள் எல்லாம். அதனால நாம வசதி வாய்ப்புகள் இருக்குதோ இல்லையோ, நாம முதல்ல ஒரு ஆசை வைக்கணும். ஹஜ்ஜுக்கு போறதுக்கு ஆசை வைக்கணும். வசதிகள்லாம் அப்புறம், வசதி உள்ளவங்கெல்லாம் போயிடுறது கிடையாது. ஆனால் ஆசை உள்ளவர்கள் அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்துருவான். யார் ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஆசை வைக்கிறாங்களோ, அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கிறாங்களோ, யா அல்லாஹ் உன்னுடைய கஅபாவை பார்க்காமல் எனக்கு மௌத்து கொடுத்துறாத, உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரௌலாவுக்கு முன்னாடி நின்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்காமல் எங்களுக்கு மௌத்தை கொடுத்துறாத, துஆ கேட்கணும். அல்லாஹ் நம்மளை விட்டுற மாட்டான். ஆனா எந்த சால்ஜாபு சொல்லி எந்த காரணத்தை சொல்லி தள்ளி போட்டுட்டே இருக்கக்கூடாது. வாய்ப்புகள் கிடைக்கிறதா, அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்திருக்கிறானா, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துடணும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம எல்லோருக்கும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வருடா வருடம் கஅபத்துல்லாவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌலாவை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. இவ்வாண்டு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ அவர்களை பயணத்தை அல்லாஹ் லேசாக்கி தந்தருள்வானாக. அவர்களுடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜே மக்பூலாக, ஹஜ்ஜே மப்ரூராக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.